கோயம்புத்தூருங்க திருச்சி ரோட்டில் ஒண்டிப்புதூர் தாண்டி பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டி பிரிவு வருதுங்க. பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டரில் சூலூர் D-Mart இருக்குங்க. சூலூர் D-Martக்கு ஜஸ்ட் பேக் சைடு 1.5 கிலோமீட்டரில் ஒரு 6 பிளாட்ஸ் ஒட்டுக்கு அட்ஜசண்ட்டாக சேலுக்கு வந்து இருக்குதுங்க. எல்லாமே ரெசிடென்ஷியல் பிளாட்ஸுங்க. DTCP approved. 5.5 சென்ட்டுங்க. ஒவ்வொரு பிளாட்டுமே 5.5 சென்ட்டுங்க. மொத்தம் 6 பிளாட்ஸுங்க. 40 ஃபீட் ரோட்டு மேலே வந்துருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பழைய DTP approval பிளாட்டுங்க, வீடுகளும் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த பிளாட் வந்து ஜஸ்ட் அரை கிலோமீட்டரில் புதுசாக Casagrand ஓடுது. ஒரு 440 அப்பார்ட்மெண்ட் வர காம்ப்ளெக்ஸ் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நல்ல அப்ரிஷியபிள் ஏரியாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் நல்ல ஆப்ஷனுங்க. திருச்சி ரோட்டுக்கு 1.5 கிலோமீட்டர் தாங்க. நல்ல க்ரீனரியான ஏரியா. பர் சென்ட் அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் 7 lakhs per சென்ட்டுங்க. இன்ட்ரெஸ்டட் பார்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணுற நம்பர் கால் பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. Thank you.